ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு பண்டிகை வச்சாங்க. சித்திரையில் சித்திரை, வைகாசி விசாகம், ஆவணி அவிட்டம், தைப்பூசம், Maasi Magam எல்லாமே பௌர்ணமி பௌர்ணமியை ஒட்டி தான் வரும். அப்படி மாசி மகத்துக்கு என்ன சிறப்புனா, சூரியன் சனியோட வீட்டுல இருக்கும்போது சந்திரன் சிம்மத்துல சூரியனோட வீட்டுல இருந்து இந்த சூரியனும் சந்திரனும் ஒன்றை ஒன்று சம சப்தமாக பார்த்து கொள்ளக்கூடிய அந்த நாள் தான் Maasi Magam. கும்பகோணம் பக்கத்துல திருநல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல Maasi Magam அன்னைக்கு என்ன ஒரு சிறப்பு தெரியுமா? மகாபாரதத்தோடு தொடர்புடையது அந்த கோவில். மகாபாரத காலத்தோடு தொடர்புடைய கோவில் அந்த கோவில். பொதுவா சடாரி சாற்றுகிற முறை அப்படின்றது பெருமாள் கோவில்களை மட்டும்தானே இருக்கும். எங்கேயாவது சிவன் கோவில்ல, சைவ கோவில்ல சடாரி வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. ஆனா திருநல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில்ல சிவபெருமானை தலைவனாக கொண்ட சிவன் கோவில்ல, சைவ கோவில்ல சடாரி வைப்பாங்க. நான் ஒரு நாள் கேட்டேன், பெருமாள் கோவில்கள்ல தானே சடாரி வைப்பாங்க, இதென்ன சிவன் கோவில்ல சடாரி வைக்கிறீங்க? ரொம்ப அழகா நம்முடைய பெரிய புராணம் சொல்கிறது, அப்பர் சுவாமிகளுக்கு சிவபெருமான் திருவடி தீட்சை கொடுத்த ஸ்தலம் அந்த ஸ்தலம். அதனாலதான் நமக்கும் அது சிவன் கோவிலாக இருந்தாலும் தலையில சடாரி வைக்கிறாங்க. அப்படி ஒரு அற்புதமான கோவில் நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில். அந்த கோவில்ல இருக்கக்கூடிய தீர்த்தம் மாசி மகத்தோடு தொடர்புடையது. குந்தி தேவி தான் செய்த அந்த எவ்வளவோ பாவங்கள் நான் பண்ணியிருக்கேன், அதனாலதான் நான் கஷ்டப்படுறேன், இதுக்கெல்லாம் எனக்கு ஒரு விடுவு காலம் வராதா என்று அழுத போது இந்த கல்யாண சுந்தரேஸ்வரர் திருத்தலத்திற்கு வந்து சப்த சாகரம்னு சொல்றோமே, 7 கடல் இருக்கு நமக்கு, அப்படித்தானே சொல்லி கொடுத்துருக்காங்க, 7 கடல் இருக்கு, 7 மலை இருக்கு, இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த 7 கடலின் நீரும் சப்த சாகர நீரும் திருநல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் குளத்துக்கு வந்து அங்கே அவள் நீராடி தன் பாவங்கள் தோஷங்கள் நீங்க பெற்றாள் என்று நம்முடைய புராணம் சொல்கிறது. அப்படி ஒரு அற்புதமான கோவில் இந்த கோவில். மாசி மகத்துக்கு என்ன சிறப்புனா, நாம கடல்லையோ அல்லது ஆற்றங்கரையிலையோ போய் நீராடி இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான் மாசி மகத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இன்றைய தினம் முடிஞ்சதுன்னா நீங்க நீராடி, அல்லது எங்களுக்கு நீராடுறதுக்கெல்லாம் வசதி இல்லை, நாங்க இருக்கிற ஊர்ல கடலும் இல்லை ஆறும் இல்லை அப்படின்னா நீங்க அன்றைய தினம் கோவிலுக்கு போய் தெய்வங்கள் தீர்த்தவாரி காணுகிற போது அதை தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு கோவிலுக்கு போக முயற்சி பண்ணுங்க.
சூரியன் சந்திரனையும் சந்திரன் சூரியனையும் சம சப்தமமாக பார்த்து கொள்ளக்கூடிய இந்த நாள், அதுவும் சந்திரன் சிம்மத்துல இருந்து சூரியனை பார்க்கக்கூடிய நாள், சூரியன் சனியோட வீட்டில இருந்து சந்திரனை பார்க்கக்கூடிய நாள். இப்படி ஜோதிடத்தோடு தொடர்புடைய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய நாள் Maasi Magam. கண்டிப்பா இன்னைக்கு கோவிலுக்கு போங்க, தீர்த்தவாரியை நீங்க பாருங்க, உங்களுடைய பிரார்த்தனை எதுவோ அதை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். குறிப்பிட்ட நாட்களில் நம்ம கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற போது அதற்கு நிறைய பலன் உண்டு. அப்படி ஒரு நாள் தான் இன்றைய நாள் Maasi Magam.